மதுரை மாவட்டம்
அப்ப வாங்க
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் ஆட்டுக்குள்
AVM Kumaran அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை அடங்கிய
சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாகுடி காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் ஆட்டுக்குளம் AVM Sri மந்தையரமண சுவாமி துணையோடு AVM Kumaran அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடங்கிய தீர்மான
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தூக்குக்கயிறு முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டிய புகழ் வங்கிட
அந்த வீரர்கள் வண்டிக்கு பெருமை சேர்த்தீங்க.
நகரம்பட்டி கரியாகுடி காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற மெடிக்கல் போயிருங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் ஆட்டுக்குளம் ஸ்ரீ மந்தகரமசாமி துணையோடு AVM Kumaran அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய தீர்மான
சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாகுடி காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா
லைவ் ஸ்டார்ட் ஆனு சொல்கிறேன் தம்பி. ஸ்டார்ட் ஆயிடுச்சா? தமிழில் இருந்தா நான்.
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தவா,
சிறப்புமிக்க வீரர்கள் பெருமை சேர்க்கிறவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்தவா,
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, அருணே நாயகனா, ஐயா தந்த வீரமா,
அட்டுடன் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர்மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
திருச்சி மாவட்டம் மணப்பாறை என்ற ஊரு
அந்த சாய்பாபா அருளால் ஆடுவாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா?
இல்லை திறமை கொண்ட ஒன்பது வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. இன்றைய தினம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
திருச்சி மாவட்டம் மணப்பாறை நகர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஸ்ரீ வேப்பிலை சாயப்பா கோவில் குழுவினர் இளைஞர் ஸ்போர்ட்ஸ் கிளப் இணைந்து நடத்துகின்ற 7ஆம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழாவிலே தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற திருமிகு குமார் திருச்சி புறநகர தெற்கு கழக செயலாளர் மற்றும் நிகழ்ச்சி அமைப்பாளர் சாய் சுரேஷ்குமார், KSM Irulappan, Thiru A1 Hussain, Saibaba கோவில் குழுவினர்கள், இளைஞர் ஸ்போர்ட்ஸ் கிளப் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்ட
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காளை
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் ஸ்ரீ மந்தைகருப்பண சுவாமி துணையோடு AVM Kumaran அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீபோடு
சிவகங்கை மாவட்டம் நகரப்பட்டி கரியாகுடி காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை சிறப்பு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்கள் அன்பான வேண்டுகோள், யாரும் இண்டிவிஜுவலா கீழே விழக்கூடாது, முட்டக்கூடாது, கீழே உட்காரவும் கூடாது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் ஸ்ரீ மந்தை கருப்பண சுவாமி துணையோடு ஆட்டுக்குளம் AVM Kumaran அவரது மறைக்காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீபோடு ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் நகரப்பட்டி கரியாகுடி காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அருணே நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை காலையில பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வட்டம் போட்ட களத்தில் திட்டம் போட்டு அழகா யாரு வந்துடும்.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
மைக் என்னாச்சு?
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையிலும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கெழும் ஆட்டத்தை கண்டு விரல,
மேனியை சூடேற்றி
மூளையை உருக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிழுக்கு
நீயே திமிரென ஆடுகின்ற காளையா
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம் விளாங்குடி மாத்தூர் நல்லமணி ஐயனார் கோவில் காலை வாடிவாசல் கேட்டுக்கொள்கிறார்கள்.
அந்த காலையிலே எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
மேலவளவு கருப்பர் விழா தங்கள் வெடிக்கிறது கொண்டிருக்கிறார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம்
ஸ்ரீ மந்தை கருப்பண சுவாமி துணையோடு ஆட்டுக்குளம் AVM Kumaran அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அழகிய தீர்வான ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாகுடி காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
என்ன அமைதியா இருக்கு காலையில. கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மேலூர் வட்டம் ஸ்ரீ மந்தை கருப்பண சுவாமி துணையோடு
ஆட்டுக்குளம் AVM அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வுள்ள ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
காளிக்கோட்டை நாடு நகரம்பட்டி கரியாகுடி காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்கள் சேர்த்திடவா,
ஆற்றமிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்கள் சேர்த்திடவா?
காலை களமிறக்கப்பட்டு
10 நிமிடங்கள்
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நடைபெற்றது. சீட்டி அடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்கள் பெருமை சேர்க்கிறவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணிர நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுட ஏரியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா என்ற வீரமா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் விளாங்குடி மாத்தூர் நல்லமணி ஐயனார் கோவில் காளை ஆடுகளத்தில் வருமாறு
இரண்டாவது நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை
எதுக்கு வாட்ஸ்அப்புக்கா? ஏன் வாட்ஸ்அப் பண்ணுற?
எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமாடு மஞ்சள் விழா வருகை தரும் திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் எங்கள் ஆருயிர் அண்ணன் பா குமார் PSPL ex MP அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்துள்ள திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பாசமிகு அண்ணன் பா குமார் PSPL ex MP அவர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் வருகை தருள்ளார். அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பொன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் பாசமிகுந்த திருமிகு பா குமரன் BSc BL ex-MP Trichy புறநகர தெற்கு வட்ட மாவட்ட கழக செயலாளர் வருகை தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் மந்தை கருப்பணசாமி துணையுடன்
AVM Kumaran அவர்கள் மலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் பால்கோட்டை நாடு நகரம்பட்டி கரியாகுடி காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வானத்து வானவிலே வடமாக கிடந்து வாசனை என்று பார்வை நாடாக கிடந்து
காளையின் கழுத்தில் நினைத்து
உலகிலே ஊக்க குரகேட்டு ஆடு மாற்றமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராமனை வாழுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புள்ளி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை நாங்கள் கட்டி அணைப்போம் என்ற வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடு வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களை விசில் சத்தமாயிர பொறுத்திருந்து பார்ப்பார். வருட வட்டம் எந்த ஒரு வாரத்தில இந்த மாதிரி நான் காட்சி கொடுத்ததில்லை. கரண வேற கலந்து பார்க்கிறாங்க. உண்மையிலே சிறப்பான ஒரு வடமஞ்சுவிரட்டு.
மேல கரண்,
கரண பார்க்கிறாங்க.
மேல போக சொல்லிடலாம்.
மேல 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 கரண.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் ஆட்டுக்குளம் ஸ்ரீ மந்தையங்கரம சுவாமி துணையோடு AVM Kumaran அவரது மறை காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையில் அடங்கிய தீர்மான
வாளுக்கு வேலையம்பலம் வால்கோட்டை நாடு நகரம்பட்டி கரியாகுடி காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை சிறப்படைந்து பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
கருணீர நாயகமா, ஐயா தந்த வீரமா,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 10 நிமிடங்கள்.
கை தட்டுங்க.
ஈட்டி அடியுங்க, படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு
கை தட்டுங்க.
ஈட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, வெல்ல போவதில்லை.
வெல்வது யார்? காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஒண்ணும் பண்ண முடியல. தொண்டை போய் கடிச்சா ஒண்ணும் பண்ண முடியாது.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை வரவேற்றுக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மேலூர் வட்டம் ஆட்டுக்குளம் மந்தை கருப்பசாமி துணையுடன்
AVM Kumaran அவரது மறைக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கொஞ்சம் வெயிட் பண்றாங்க. என்ன மாடை பிடிக்கணும்னு இந்த 10 நிமிஷம் ஆட விடுறாங்க.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வால்கோட்டை நாடு நகரம்பட்டி கரியாகுடி காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இல்லைன்னா பிடிக்கிற மாதிரி பிடிச்சிருப்பாங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை சிறப்பு பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரம் வரலாறு படைக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் இளங்குடி மாத்தூர் நல்லமணி சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்கள். உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நடந்து முடிந்த சுற்றில்
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. சும்மா சிறப்பாருங்க. உண்மையிலே சிறப்பான ஆட்டம்.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கல்கோட்டை நாடு அகரம்பட்டி கரியாம்பட்டி காளியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
மாடு சும்மாவே நிற்கிது.